அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சிறுகதையை பற்றி பார்ப்போமா? நம்ம கேலக்ஸி வெளியிட்ட பூவை போல பெண்ணொருத்தி, ஆர்.வி. சரவணன் எழுதிய சிறுகதை தொகுப்பு. அதில் சிலை தலைவர் அப்படின்ற சிறுகதையை வாசித்தேன். அதை தான் இன்றைக்கி உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். அது ஒரு நான்கு முனை சந்திப்பு உள்ள ஒரு இடம். நான்கு தெருக்கள் வந்து சந்திக்கிற இடம். ஆனால் அது ஒன்றும் அவ்வளோ பரபரப்பான இடம்லாம் கிடையாது. பக்கத்தில் நெடுஞ்சாலை வேலை, பால வேலை நடைபெறதுனால இந்த தெரு வழியாக போக்குவரத்தை திருப்பி விட்டுருக்கிறதுனால இப்போ கொஞ்சம் காலமாக பரபரப்பாக இருக்குது. அங்கே ஒரு சிலை இருக்குது, தலைவர் சிலை. அந்த சிலை தான் இன்றைக்கி இந்த பரபரப்பிற்கே காரணம். வெயிலில் ந காஞ்சி, மழை வந்தால் நனைஞ்சு, யாரும் கேட்காம யாரும் பார்க்காம ப காக்கா பறவைகளின் போன்ற பறவைகளின் கழிப்பிடமாக இருக்கிற அந்த சிலை, யாரு கண் யாராலும் கண்டுகொள்ளப்படாத அந்த சிலை இன்றைக்கி பரபரப்புக்கு காரணம், லேசாக சிலையின் கீழே வந்து இடிக்கப்பட்டிருக்கு. அந்த பீ பீடம் இருக்கு இல்லையா, அது இடிக்கப்பட்டிருக்கு. அதுதான் பிரச்சனை. அந்த சிலையினுடைய தலைவருடைய கட்சிக்காரர்கள் கூடிட்டாங்க. இது பெரிய எதிர்கட்சியோட சதி, வேணும்னே இடிச்சு விட்டாங்க தலைவர் சிலை அப்படின்னு அவங்களுடைய போராட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. இத்தனை நாள் கண்டுகொள்ளாதப்பட சிலை படாத சிலை இன்னைக்கு இவ்வளோ கூட்டத்துக்கு காரணம் வந்து அந்த அரசியல் ஆதாயத்துக்காக அந்த வட்டச் செயலாளர் அவ்வளோ பேரை கூட்டியிருக்கிறார். ஏற்கனவே எதிர்கட்சிக்காரன் வேறு சொன்னான், எங்கள் தலைவர் சிலை இந்த இடத்துல போக்குவரத்துக்கு நெரிசலை உண்டாக்குது, அப்புறப்படுத்தணும்னு, அதனால் திட்டமிட்டு இடிச்சிட்டாங்கன்னு அவர் கூட்டத்தோடு வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார். அப்போ இந்த கூட்டம் நெருங்க நெருங்க போக்குவரத்து நெரிசலாக அலுவலகத்துக்கு போகிறவங்களுக்கு சிரமமாக இருக்குது, சிரமமாக இருக்குது, வியாபாரிகளுக்கு சிரமமாக இருக்குது. ஒவ்வொருத்தரும் புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. அங்கேருந்த டீ கடைக்கு நல்ல வியாபாரம் ஓடுது. டீ கடைக்கு வர்றாங்க போகிறாங்க. இருந்தாலும் டீ கடை உரிமையாளர் கல்லாக்கிட்ட ரெடியாக இருக்கிறாரு, எப்படா சட்டரை சாத்துவோம்னு, ஏதாச்சும் கலவரமாச்சுன்னா சட்டரை சாத்தணுன்ற மாதிரி இருக்கிறார். அப்போ டீ கடை டீ குடிக்க வந்தவர், இவங்களே உடைப்பாங்க, இவங்களே பிரச்சனை பண்ணுவாங்க, அரசியலுக்காக இதை செய்வாங்க, நமக்கு தெரியாதாங்கிறாரு. உடனே டீ கடைக்காரர், ஐயா இங்கே அரசியல் பேசாதீங்க அப்படிங்கிறாரு. அரசியல் நடக்கிற இடத்துல தான்யா கடை வச்சுருக்க அப்படின்னு. நீ டீயை குடிச்சிட்டு கிளாஸை வச்சுட்டு போயிடுவையா, அவன் என் கடையில் அடிச்சு நொறுக்குவாங்க அப்படிங்கிறாரு. இது பாயிண்ட். அப்படின்றப்போ போலீஸ் வண்டி வருது. போலீஸ் வண்டி வரவும் எல்லாரும் மௌன விரதத்துக்கு போயிடுறாங்க. போலீஸை பார்த்தாலே கப்சிப்புன்னு ஆயிடுவாங்களா, அதுதான் அப்படி சொல்கிறாரு எழுத்தாளர். அங்கே ஒரு ப வேலைக்கு போகிற ஒரு ஊழியர் இந்த கூட்டத்தை பார்த்து, என்னது இது இப்படிலாம் இருக்கிறீங்க அப்படின்ட்டு வீடியோ எடுத்து ஃபேஸ்புக்கில் போட்டுக்கிட்டு இருக்கிறார். போலீஸ் வந்து கடையில் விசாரிக்கிறாங்க. யோ, நைட்டு எத்தனை மணிக்குயா கடை அடித்த, ஏதாவது சந்தேகப்படுற மாதிரி இருந்துச்சாயா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லை, நான் பத்து மணிக்கு அடைச்சிட்டேன், அது வரைக்கும் நல்லா தான் இருந்துச்சு, எதுவும் இல்லை. வேறு யார் இந்த ஏரியாவில் கடை நைட்டு வரைக்கும் இருக்கிறது, யார் இருக்கிறா அப்படின்னு கேட்டப்போ அந்த அந்த ஃபாஸ்ட் ஃபுட்காரவங்க அவங்க பன்னெண்டு மணி வரைக்கும் இருப்பாங்க, கேட்டு பாருங்கன்னு விசாரிக்க ஒவ்வொரு அதிகாரியும் அங்கங்கே ஓடுறாங்க. பார்த்தா அவருக்கும் ஒன்றும் தெரியலை. இந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்குள்ளே பேசுகிறாங்க, ஆய்வு நடக்குது. பீடத்தோட கீழே இடித்து அந்த கல்வெட்டு பேரெல்லாம் பதிஞ்சிருக்கு இல்லையா, அதெல்லாம் இடிச்சிருக்கு. அப்போ அவர் சொல்கிறாரு, இவன் வந்து இடிச்சிருக்காங்க, இது சிலையை மொத்தமாக கீழே தள்ளுறதுக்கு ஆளை பார்த்து ஓடிட்டாங்க போலன்னு ஒரு அதிகாரி சொல்கிறாரு. உடனே இன்னொரு அதிகாரி, அப்படி தெரியலையா, அவங்களுடைய நோக்கம் சிலையை தள்ளுறது இல்லை, ஏன்னா அந்த கல்வெட்டில் இருக்க பேருலாம் இருக்குல்ல, அந்த கல்வெட்டுலாம் உடஞ்சி நொறுங்கி இருக்குது, ஏன்னா இந்த கட்சியை இப்போ ரெண்டு அணியாக இருக்குது, அதனால் இவங்க இந்த பேர் உள்ளது பிடிக்காத இன்னொரு அணிக்காரங்க இடிச்சிருக்கலாம்னு தான் இதெல்லாம் விட்டு கேட்குற பக்கத்தில் இன்னும் கேட்டுக்கிட்டு இருக்க வட்டச்செயலாளர், எங்க உடச்சவனை கண்டுபிடிக்காம தேவையில்லாமல் எங்களுக்குள்ளேயே இது பண்ண சண்டையை மூட்டி விடாதீங்க, மு முதல்ல யார் உடைச்சான்றதை கண்டுபிடிச்சி அதை சரி பண்ண பாருங்க அப்படிங்கிறார். தெரியும் தெரியும் நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் கலைஞ்சு போங்க அப்படிங்கிறாரு போலீஸ் அதிகாரி. அப்போ அந்த கட்சி வட்ட செயலாளர் சொல்கிறாரு, அதெல்லாம் முடியாது, கண்டுபிடிச்சி அவனை எங்கள் முன்னாடி நிறுத்தணும் அப்படிங்கிறாங்க. நிறுத்தணும்னா உங்கள் தலைவரே பிரச்சனைனா போங்கன்னு சொல்கிறாரியா அப்படின்னதும் அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு தலைமை தாங்கிற இன்னொருத்தர் சொல்கிறாரு, அதே தலைவர் தான் எங்களையும் ஆர்ப்பாட்டம் பண்ண சொல்லியிருக்காருனதும் அந்த வட்டம் ஒரு ஃபோ செல்ஃபோன் எடுத்து இன்னொருத்தனுக்கு பேசுது, நம்ம யாருன்னு காட்டணும்டா, ஆயிரம் பேரை கூட்டிகிட்டு வா, இந்த இதை இந்த ஆர்ப்பாட்டம் ஸ்தம்பிக்க வைக்கணும், அப்போ தான் நம்ம பற்றி எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு அங்கிட்டு தனியாக உத்தரவு போட்டுக்கிட்டு இருக்கிறாரு வட்ட செயலாளர். என்னைய இம்புட்டு நிலைமை வந்து கைமீறி போகுது காவல்துறைக்கு, என்ன இப்படி போயிட்டுருக்கிறே, கூட்டம் வேறு வர சொல்கிறாங்க, இன்னும் கூடுச்சுன்னா பெரிய பிரச்சனையாயிருமேன்னு பயந்துக்கிட்டு இருக்கும்போது அடுத்த செய்தி வருது. இந்த சிலை தலைவரின் எதிர்கட்சி பிரமுகரை எங்கேயோ வெட்டிட்டாங்க. இது தெரிஞ்ச உடனே காவல் அதிகாரி என்ன செய்கிறாரு, ஆஹா இனி அவங்க இங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க, வந்து இங்கே இவங்க இருந்து சண்டை மோதல் நடந்துச்சுன்னா பெரிய இழப்பாயிரும்னு லத்தி சார்ஜ் கொடுத்து கூட்டத்தை கலைச்சிடுறாங்க. லத்தி சார்ஜ் ஆகுது, கூட்டம் கலைஞ்சு ஓடிடுது. ஓடுனதுக்கப்புறம் அந்த இதோட அப்படியே இவர் திரைக்கதை ஆசிரியர் சினிமா பாணியில் கதை எழுதுறவர் இல்லையா, ஆர்.வி. சரவணன் நிறையா, அந்த இடத்துல கட் பண்ணி இன்னொரு இடத்துல ஓப்பன் பண்ணால் சீனு, நெடுஞ்சாலையில் ஒரு ஹோட்டலில் ஒரு லாரி நிற்கிது. டிரைவர் இறங்கி முகத்தை கழுவிட்டுருக்கிறாரு. கிளீனர் கிளீனருடைய வேலை என்ன, வண்டியெல்லாம் சுற்றி பார்க்கணும், டயரில் காற்றுருக்கா எல்லாம் பார்க்கணும், சரி பார்க்கணும் இல்லையா. அதை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல சிராய்ப்பு இருக்குது. என்ன என்னண்ணே இந்த பக்கம் லேசாக சிராய்ச்சிருக்கு வண்டி பாடியில் ஓரமாக, என்ன இடிச்சிட்டிங்களா நைட்டு? ஏ ஆமாடா, நல்ல தூக்க கலக்கமாயிருச்சு, நான் அப்படியும் கஷ்டப்பட்டு தான் ஓட்டு வந்தேன், ஒரு இடத்துல ஏதோ ஒரு தலைவர் சிலை மாதிரி இருந்த இடத்துல ஓரமாக உரசிட்டேன் அப்படின்னு சொல்கிறதோட கதை முடியுது.
பார்த்துக்கோங்க, ஒரு சிறு விபத்து, அது க ஒரு டிரைவருடைய கவனக்குறைவில் நடந்த ஒரு விபத்து. அது அவருக்கே தெரியல, எங்கே போயோ வண்டி நிறுத்தின பிறகு தான் அவர் அதை உணர்றார். ஆனால் இந்த அரசியல் கிடைத்த வாய்ப்பெல்லாம் பயன்படுத்தி அதில் எப்படி எப்படி தனக்கு ஆதாயம் திட்டிக்கொள்ள முடியுமோ எல்லா வேலையும் இந்த அரசியல் செய்கிறது அப்படின்றத ரொம்ப நகைச்சுவையாகவும் அரசியலையும் இந்த சிறுகதையில் பேசியிருக்கிறாரு நண்பர் ஆர்.வி. சரவணன். Poovap Pola Pennoruthi அப்படின்ற சிறுகதை தொகுப்பில் இந்த சிறுகதையை வாசித்தேன். இதை இன்று உங்களோடு வாசித்ததில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.